ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். ஆத்ம தோழர்கள் அனைவரையும் இந்த பதிவிற்குள் வரவேற்பது உங்கள் ஆத்ம தோழி JAYAM ASTRO TAROT. இன்னைக்கு வந்து என்ன மெசேஜ் பார்க்க போகிறோம் அப்படின்னா, எனக்கு சேனலான மெசேஜ் என்ன அப்படின்னா, நீங்கள் வாழ்க்கையில் ஏதோ ஒரு இடத்துல ஸ்ட்ரக் ஆகிட்டே இருக்கீங்க. ஓகே, ஏதோ ஒரு ரீசன் உங்களை வந்து வாழ்க்கையில் நீங்கள் ஒரு முன்னேற விடாமல் தடுக்குது, இல்லைன்னா வந்து உங்களுடைய மனதில் வந்து ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். அந்த மாதிரி என்ன விஷயங்கள் உங்கள் வாழ்க்கைக்கு உங்களுடைய மனதிற்கு ரொம்ப கஷ்டப்படுத்துகிற அந்த விஷயங்களை வந்து நம்ம எப்படி வந்து கையாளலாம், அதுக்கு என்ன வந்து ரெமடிஸ் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து இன்னைக்கு டேரட் மூலமாக கேட்க போகிறோம். ஓகே, வாங்க நம்ம பதிவுக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து நான் ஒரு கலெக்டிவாக தான் பார்க்க போகிறேன். இதை வந்து இன்றைக்கி வந்து pile number one pile number two வைக்க போகிறதில்ல. நம்ம வந்து கலெக்டிவாக தான் பார்க்க போகிறோம் பதிவை வந்து. ஓகே, யார் யாருக்கு என்னென்ன வேர்ட்ஸ் பொருந்துதோ அதை எடுத்துக்கோங்க. பொருந்தாத வேர்ட்ஸை வந்து மற்றவங்களுக்காக விட்டுருங்க. ஏன்னா உங்களை மாதிரி நிறைய பேர் பார்ப்பாங்க. ஸோ எல்லாருக்கும் ஒரு ஒரு மெசேஜ் போகும், அது வந்து உங்களுக்கு கனெக்ட் ஆகும். ஏன்னா நம்ம எனர்ஜி மூலமாக தான் இதை கனெக்ட் பண்ணுறோம். ஸோ உங்களோட எனர்ஜி அது இல்லாமல் இருக்கலாம். ஓகே, ஸோ அதனால் உங்களுக்கு பொருந்துகிற வேர்ட்ஸை மட்டும் எடுத்துக்கோங்க. Okay, thank you thank you thank you thank you thank you. Swords. Okay, அதாவது சில பேரோட வார்த்தைகள் வந்து வாளை விட கூர்மையாக இருக்கும். ஓகே, அவங்க வந்து பேசுகிற வார்த்தைகள் வந்து அந்த அளவுக்கு வந்து ரொம்ப வந்து கொடூரமாக இருக்கும். ஓகே, ஒரு சொல் சொன்னா கூட அது வந்து உங்களை வந்து ரொம்ப காயப்படுத்துகிற மாதிரி சொல்லிடுவாங்க. மற்றவங்களோட ஃபீலிங்ஸ் எல்லாம் அவங்க புரிஞ்சுக்கவே மாட்டாங்க. அதே மாதிரி அடுத்தவங்க வந்து கஷ்டப்படுவாங்களே, என்ன நினைப்பாங்க அப்படின்னு, அவங்க மனசு சங்கடப்படுமே அப்படின்லாம் நினைக்காம சில பேசுகிற சில பேர் பேசுகிற வார்த்தைகளால் நீங்கள் வந்து மனது வந்து புண்படுவீங்க. அதனால உங்களுக்கு வந்து ஒரு அந்த இடத்துல ஒரு ஸ்டாப் ஆகிடும். சே, நம்மளை இப்படி பேசிட்டாங்களே, இந்த மாதிரி நம்மளை வந்து கஷ்டப்படுத்திட்டாங்களேன்னு சொல்லிட்டு நீங்கள் அதையே ஃபீல் பண்ணிகிட்ருப்பீங்க. ஸோ அதனால் உங்கள் லைஃப்பில் அடுத்த ஸ்டெப்புக்கு நீங்கள் போகாமல் அந்த இடத்துலையே உங்கள் மனசு சுற்றிக்கிட்டே இருக்கும். ஓகேவா?
அதே மாதிரி ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகிட்டே இருப்பீங்க நீங்கள். அதாவது உங்களுக்கு வந்து கடவுளோட ஒரு அனுகிரகம் இருந்தால் கூட நீங்கள் என்ன நினைப்பீங்கன்னா, கடவுள் என்னை மட்டும் ஏன் இப்படி சோதிக்கிறாரு, நான் என்ன பாவம் செஞ்சேன், எனக்கு பாவ மன்னிப்பே கிடையாதா, எனக்கு ஏன் இந்த மாதிரிலாம் வந்து மற்றவங்க வந்து வார்த்தையால் துன்புறுத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப எமோஷ்னலாக நீங்கள் வீக் ஆகிறீங்க. ஓகே, எமோஷ்னல் வீக்னஸ் தான் உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு தடையாக இருக்குது. உங்கள் மனசில் ஒரு கஷ்டத்தை உண்டுவாக்குது. ஓகே, பணத்தடை கூட இப்போதைக்கு உங்கள்கிட்ட இல்லை. ஆனால் வந்து பணம் ஒரு மேட்ரு இல்லை, அதை வந்து நம்ம சமாளிச்சிடலான்ற ஒரு தைரியம் இருக்குது உங்களுக்கு. ஆனால் ரிலேஷன்ஷிப், மற்றவங்கக்கிட்ட இருக்கிற அவங்க பேசுகிற வார்த்தைகள் எல்லாமே வந்து உங்களை எமோஷ்னல் பிளாக் ஆகுது, பிளாக் பண்ணுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா சில பேர்கிட்ட வந்து அதிகாரம் இருக்கலாம். அவங்க அதை வச்சு அவங்க பண்ணுற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு வந்து ஒரு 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 பெரிய பிரச்சனையை உண்டாக்கலாம். அதே மாதிரி வந்து ஒரு வீட்டில் உள்ள பெரியவங்க, ஓகே, அவங்க வார்த்தையால் உங்களை புண்படுத்தலாம். அது மாமனார் மாமியாராக இருக்கலாம், அப்பா அம்மாவாக இருக்கலாம், இல்லை வந்து ஒரு சில இடத்துல வந்து கணவராகவே கூட இருக்கலாம். அவங்க வந்து அவங்களோட பணபலம், ஒரு அதிகார பலம் இருக்கிறதுனால உங்களை வந்து வார்த்தையால் கஷ்டப்படுத்தலாம். அதுவே வந்து உங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு பிளாக்கேஜ் மாதிரி இருக்கலாம். ஓகே, வெளியில் உள்ளவங்க உங்களை வந்து எவ்வளோதான் வாழ்த்துனாலும், உங்களோட திறமைகளுக்கு வந்து ஒரு மதிப்பு அளித்தாலும், வீட்டில் உள்ளவங்க உங்களுக்கு வந்து மதிப்பு கொடுக்கலையே அப்படின்ற எண்ணம் வந்து உங்கள் மனசை வந்து வாட்டி வதைக்கலாம். ஓகே, ஸோ எல்லாமே வந்து உங்களுக்கு எமோஷ்னலாக தான் நீங்கள் வீக் ஆகுறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, சென்டிமெண்ட்லாகவும் நீங்கள் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்ருக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அதாவது சில பேர் உங்கள் வாழ்க்கையில் வந்து தேவையே இல்லாமல் வருவாங்க. உங்களுக்கு அவங்க யாருன்னே தெரியாது. ஆனால் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, வாலண்டியராக உங்கள் லைஃப்குள்ளே என்ட்ரு பண்ணுவாங்க. ஓகே, தன்னை இன்ட்ரடியூஸ் பண்ணிக்குவாங்க. அதே மாதிரி ரொம்ப நாள் பழகுன பழக்கம் மாதிரி உங்ககிட்ட நல்லா பழகுவாங்க. ஓகே, உங்ககிட்ட வந்து சில தேவைகள் இருந்தால் அதை நிறைவேற்றிக்கலாம்ன்ற எண்ணம் கூட அவங்களுக்கு இருக்கலாம். ஓகே, ஆனால் வந்து நீங்கள் ஒரு இடத்துல செஞ்சுக்கிட்டே இருக்க வரைக்கும் நீங்கள் நல்லவங்கன்னு பேர் எடுப்பீங்க. என்னைக்கு வந்து நீங்கள் செய்கிறத வந்து நிப்பாட்டுறீங்களோ அன்னைக்கு வந்து உங்களை வந்து பின்னாடி வந்து புறம் பேசுவாங்க. ஓகே, அதாவது நீங்கள் அவங்களுக்கு உதவணும்னு நினச்சா கூட அவங்களுக்கு உதவ மனது வராது. ஏன்னா உங்ககிட்டயே உதவி வாங்கிக்கிட்டு உங்ககிட்டயே வந்து எல்லா வித இதெல்லாம் பேசி எல் உங்ககிட்ட இருக்க உண்மையெல்லாம் வாங்கிட்டு திருப்பி உங்களுக்கு எதிராகவே செயல்படுவாங்க. இந்த மாதிரி சில பேரை வந்து நீங்கள் வாழ்க்கையில் சந்திக்க வேண்டியது இருக்கும். ஸோ அதனால அவங்களா வாலண்டியராக வந்து பேசிட்டு இந்த மாதிரி இப்போ நம்மளை அவங்க வந்து இப்படி பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து மனதளவில் வேதனைப்படக்கூடிய ஒரு டைமாக கூட இது இருக்கலாம். அதனால கூட உங்களுக்கு வந்து இப்போ மனசு வந்து ஒரு ஒரு சஞ்சலமாக இருக்கலாம். ஓகே, தேவையே இல்லாமல் அவங்களா அவங்க வாழ்க்கையில் என்ட்ரு ஆவாங்க, அவங்களா பேசுவாங்க, திருப்பி அவங்களா பேச்சை நிப்பாட்டிக்குவாங்க. ஸோ இது வந்து என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து இதுக்காகலாம் ஃபீல் பண்ணவே அவசியமே இல்லை. ஏன் அப்படின்னா உங்களோட ஃப்ரீக்குவென்சி வந்து ஹையர் லெவல். ஓகே, கடவுளோட நீங்கள் கனெக்ட் ஆகிட்டு இருக்கும்போது உங்களுக்கு வந்து ஒரு ஹை லெவல் ஃப்ரீக்குவென்சி இருக்கும். அவங்க வந்து ஒரு மென்டலி லோ லெவலாக இருப்பாங்க. ஓகே, நல்ல பாசிட்டிவ் ஒரு இதெல்லாம் அவங்கள்ட்ட இருக்காது, ஒரு மைண்ட் செட்லாம் இருக்காது, பாசிட்டிவ் மைண்ட் செட்லாம் இருக்காது. பொறாமை இருக்கும், போட்டி இருக்கும், ஒரு மனசுக்குள்ளே ரொம்ப ஜெலசியாக ஃபீல் பண்ணுவாங்க. அப்படி இருக்கும்போது கடவுள் வந்து அவங்களெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா மைண்டு டைவெர்ட் பண்ணி விட்டுருவாங்க. ஸோ அவங்க நம்மளை அவாய்ட் பண்ணி போகிறாங்க அப்படின்னு நம்ம ஃபீல் பண்ணுறோம். ஆனால் அப்படி கிடையாது. கடவுள் வந்து நம்மக்கிட்ட இருந்து அவங்கள அவாய்ட், அதாவது அவங்க அவாய்ட் பண்ணி போகிற மாதிரி நமக்கு செய்கிறாங்க. ஏன்னா அது நம்ம நல்லதுக்காக தான். ஓகேவா? ஒருத்தவங்க நம்ம வாழ்க்கையில் வர்றாங்கனாலும் அது கடவுளோட விருப்பம். ஆனால் நம்மளோட தொடர்ந்து அவங்களால ட்ராவல் பண்ணவே முடியாது முடியாது. ஏன்னா ஒரு கார்மிக் ரிலேஷன்ஷிப் வந்து நிறைய நாள் வராது. ஓகே, பாதி இதுலேயே விட்டுட்டு போயிடுவாங்க. ஸோ அப்போ என்ன நம்ம நினைக்கணும்னா, நம்மளோட அந்த லெவல் ஹையர் லெவல் மைண்டுக்கு வந்து அவங்க வந்து செட் ஆகலை. ஸோ அதனால் அவங்க என்ன பண்ணுறாங்க, பாதி இதுலேயே ட்ராப் ஆகுறாங்க. ஓகேவா? ஸோ அது வந்து கடவுள் வந்து நமக்கு வந்து ஒரு நம்மளை வந்து இன்னும் உயர்த்துறதுக்கு மைண்ட் அளவுலையும் சரி, உங்களுக்கு வந்து ஒரு ஸ்பிரிச்சுவல் லெவல்லையும் உங்களை வந்து தயார்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எடுத்துக்கணும். ஓகேவா? சில பேர் பார்த்துருக்குறீங்களா, உங்களோட லக்கை பார்த்து அவங்களால டாலரேட்டே பண்ண முடியாது. உங்களுக்கு ஏதாவது கிடைச்சிருச்சு அப்படின்னா அதை வந்து அவங்க வந்து என்னன்னா தன்னால் தாங்கவே முடியாது அவங்களுக்கு வந்து. சரி, இவங்களுக்கு இப்படி ஒரு வாழ்க்கையா, நம்ம வந்து இவங்க ஒன்றுமே இல்லாமல் ஆயிடுவாங்கன்னு நினச்சோமே, ஆனால் இந்த அளவுக்கு இவங்களுக்கு வந்து இவங்க குழந்தைங்க நல்லா படிக்கிறாங்க, அவங்க நல்ல லைஃப் எதிர்காலம் நல்லா இருக்குது, நல்லா ஒர்க் பண்ணுறாங்க, நிறைய சொத்துக்கள் வாங்கிட்டாங்க. ஓகே, நல்ல ஒரு ராஜா ராணி போல் இருக்கிறாங்க, இப்படி நல்ல ஒரு ஸ்டேட்டஸில் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட பொசிஷனை பார்த்து, உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை பார்த்து, உங்களோட பணத்தை பார்த்து, உங்களோட இந்த நல்ல ஒரு எதிர்காலம், உங்களுடைய நல்ல ஒரு ஃப்யூச்சரை பார்த்து அவங்களால டாலரேட்டே பண்ண முடியாது. ஓகே, அந்த அளவுக்கு அவங்க வந்து மென்டலி வந்து ஒரு அப்செட் ஆகி வயிறெறிஞ்சு அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா உங்களை வந்து துன்புறுத்த ஆரம்பிப்பாங்க. அதாவது அவங்களுக்கு தெரியும் நீங்கள் வந்து ரொம்ப எமோஷ்னல் தான் வீக்கு அப்படின்ட்டு. ஸோ பாயிண்டில் கரெக்டாக அடிப்பாங்க. ஓகேவா? நீங்கள் வந்து மனசு கஷ்டப்பட்டு அழுகணும் அப்படின்றது தான் அவங்களோட எய்மாக இருக்கும். அப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா அவங்கள வந்து அவாய்ட் பண்ணணும். ஓகே, அதுதான் முக்கியம். நீங்கள் வந்து செய்கிறதுலே வந்து முக்கியமான விஷயம் வந்து அவங்கள வந்து அவாய்ட் பண்ணணும். ஏன்னா இப்போ சாக்கடைன்னு தெரியுது, நம்ம போய் பக்கத்தில் நின்னோன்னா நமக்கும் மேலே தான் ஸ்மெல் அடிக்கும். ஓகே, ஸோ அது சாக்கடை சேறு வந்து நம்ம மேலேயும் தெரிக்கும். அதனால் நம்ம வந்து ஒதுங்கி போயிடணும். அந்த இடத்துல வந்து அவாய்ட் பண்ணுறது பெஸ்ட்டு. ஓகே, அதாவது சூரியனை பார்த்து நாய் குலைச்சா நமக்கு என்ன ஆக போகுது? ஏதாவது சூரியனுக்கு ஆக போகுதா? இல்லை இல்லை. நாய் குலைச்சா குலைச்சா நாய்க்கு தான் வாய் வலிக்கும், சூரியனுக்கு வந்து ஒன்றும் செய்யாது. ஸோ அது மாதிரி நம்ம சூரியன் மாதிரி இருக்கணும். ஓகே, நம்மளை பார்த்து நாய் நரி என்ன குலைச்சாலும் சரி, நம்ம காதிலே வாங்காமல் நம்ம வேலை உண்டு நம்ம உண்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து லைஃப்பை கொண்டு போகும்போது இந்த எமோஷ்னலாக நம்ம வீக் ஆகிறத வந்து நமக்கு ஸ்டாப் ஆகும், நம்மளோட எனர்ஜி சேவ் ஆகும். ஓகே, எனர்ஜியை வந்து நீங்கள் சேவ் பண்ண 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 உங்களுக்கு வந்து ஒரு ஸ்பிரிச்சுவலி நீங்கள் ஹை லெவலுக்கு போயிட்டே இருப்பீங்க. ஓகே, காலையில் எந்திரிக்கும் போதும் சரி நைட்டும் சரி, நீங்கள் ஸ்பிரிச்சுவலாக வந்து கனெக்ட் ஆகணும் அப்படின்னா நீங்கள் வந்து கடவுளை வந்து பிரார்த்தனை பண்ணுங்கள். நான் வந்து யார் மனதையாவது காயப்படுத்தி இருந்தால் என்னை மன்னிச்சுக்கோங்க. அதே மாதிரி நான் சாரி கேட்குறேன். அவங்க அவங்ககிட்ட நேரடியாக நீங்கள் போய் சா சாரி கேட்க வேண்டாம், ஆனால் அவங்க மனதார நீங்கள் சாரி சொல்லுங்கள். ஓகே, உங்களுக்குரிய நியாயம் வந்து உங்களுக்கு கிடைத்தே தீரும்னு சொல்கிறாங்க. யாராவது உங்களுக்கு வந்து கெடுதல் நினைத்திருந்தால் கூட மனதளவில் நீங்கள் ஒரு நிமிஷம் கடவுள்கிட்ட வேண்டிங்க, அவங்க செஞ்ச கர்மா அவங்களுக்கே போகட்டும். ஓகே, எனக்கு வந்து யார் மேலேயுமே அந்த ஹொப்பனப்ப ப்ரேயர் இருக்கு இல்லையா, அது மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். யார் மேலேயுமே எனக்கு வந்து எந்தவித ஒரு பேர்டனாக ஃபீலிங்ஸ் எல்லாம் இல்லை, நான் எல்லாத்தையுமே ரிலீ ரிலீஸ் பண்ணுறேன். ஓகே, எனக்கு வந்து ஏதோ ஒரு நாள் அவங்க எனக்கு ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க, அதுக்காக நான் அவங்களுக்கு thank you சொல்கிறேன். ஏதோ நான் மனசை அவங்களுக்கு காயப்படுத்தியிருந்தா அதுக்காக சாரி சொல்கிறேன். ஓகே, இன்னுமே வந்து நான் மற்றவங்கள விரும்புகிறேன், நான் மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஆனால் அது வந்து சில இடத்துல தப்பாக இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து அதை வந்து மன்னிச்சுக்கோங்கன்ட்டு நீங்கள் அவங்க ஒரு விஷுவலைஸ் பண்ணுங்கள். அவங்க வந்து நம்ம பக்கத்தில் உட்காந்துருக்காங்க, அவங்கக்கிட்ட நம்ம பேசுகிறோம் அப்படின்னு. ஏன்னா நம்மளை யாராவது ஒருத்தர் வெறுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஜென்மத்தில் இல்லை போன ஜென்மத்தில் கூட நம்ம ஏதாவது அவங்களுக்கு செஞ்சுருக்கலாம். ஓகே, ஒருத்தவங்க பணம் ஏமாற்றிட்டாங்க அப்படின்னா அந்த பணம் வந்து போன ஜென்மத்தில் நம்ம அவங்கக்கிட்ட வாங்கிட்டு கொடுக்காம இருந்திருக்கலாம். ஸோ நமக்கு என்ன நடந்ததுன்னு தெரியாது இல்லையா? ஸோ எல்லாத்துக்குமே சேர்த்து நீங்கள் வந்து ஒரு மன்னிப்பை வந்து கடவுள்கிட்ட கேட்டுக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, உங்களுக்கு தேவை வந்து ப்ரொடெக்ஷன். ஏன்னா சில பேர் வந்து நீங்கள் நல்லா இருக்கிறதையோ நல்லா வாழ்கிறதையோ தாங்க மாட்டா வந்து பிளாக் மேஜிக் மாதிரியான சில விஷயங்களில் ஈடுபடுவாங்க. ஓகே, ஒருத்தர் மட்டும் இல்லை, உங்கள் வீட்டுக்கே வந்து சண்டை சச்சரவாகணும், உடம்பு சரியில்லாமல் ஆகணும்னு சொல்லிட்டு பிளாக் மேஜிக் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கு மட்டும் நம்ம வந்து இடம் கொடுக்காம நம்ம வந்து ப்ரொடெக்ஷன் பண்ணிக்கணும். அதே மாதிரி நம்ம மனசை கெடுக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க, ரொம்ப அழுத்தம் கொடுப்பாங்க. ஓகே, நம்ம வந்து அதாவது அவங்க தப்பு செஞ்சுட்டு நம்ம ஏதோ தப்பு செஞ்ச மாதிரி நம்மளை வந்து உணர வைப்பாங்க. ஓகே, அப்போ வந்து நம்ம வந்து ஒரு கில்ட்டி ஃபீல் ஆகுற மாதிரி அந்த மாதிரி சில விஷயங்கள்ல இருந்து நம்ம வந்து நம்மளை நம்மளே ப்ரொடெக்ஷன் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, சில இடத்துல வந்து ஒரு அவங்க வந்து பேய் பிசாசு அந்த மாதிரி சில விஷயங்கள்ல கூட அந்த மாதிரி ஈடுபடுறாங்க அப்படின்னா அந்த கர்மாவை வந்து அவங்களே வந்து அனுபவிச்சுக்கிடுவாங்க. நம்மளை வந்து நேரடியாக எதிர்க்க முடியாதவங்க இந்த மாதிரி வந்து பில்லி சூன்யம் பேய் பிசாசுன்னு சொல்லிட்டு சில விஷயங்களை வந்து நம்ம மேலே வந்து ஏவி விடுவாங்க. ஓகே, அதுக்கெல்லாம் வந்து நம்ம என்ன பண்ணணும், நம்மளை வந்து நம்ம ப்ரொடெக்ஷன் பண்ணிக்கணும். ஒருத்தவங்க வந்து பேசுகிறது வந்து சேஃபாக இல்லை, அவங்க நமக்கு வந்து துரோகம் செய்ய போகிறாங்க அப்படின்றது உங்களோட இன்ட்யூஷனில் தோணுச்சுன்னா அந்த உறவை வந்து கட் பண்ணிக்கிறது நல்லது. ஓகே, உடனே கட் பண்ணாமல் கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணிக்கிறது நல்லது. நமக்கு தேவையான ப்ரொடெக்ஷனை வந்து நம்ம காட் கிட்ட நம்ம வந்து, அதாவது துடியான தெய்வங்கள் இருப்பாங்க இல்லையா, காளி வராகி அந்த மாதிரி தெய்வங்கள்கிட்ட நம்மளை வந்து சமர்ப்பணம் பண்ணிக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அதில் அப்போ அவங்கக்கிட்ட ஒப்படைச்சிட்டோம் அப்படின்னா நம்ம ஃப்ரீயாக இருக்கலாம், நமக்கு ஒரு ஃப்ரீடம் கிடைக்கும். நான் கடவுள்கிட்ட ஒப்படைச்சிட்டேன், ஸோ எனக்கு வந்து இனிமேல் எந்த வித ப்ராப்ளமும் வராது அப்படின்னு சொல்லிட்டு பரிபூரணமாக நீங்கள் வந்து சரணாகதி அடைஞ்சிருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, இந்த மடப்புரம் காளி இருக்காங்க, வெட்டுடையார் காளி இருக்காங்க, அந்த மாதிரி வந்து துடியான தெய்வங்கள்கிட்ட நீங்கள் வந்து ஒப்படைச்சிருங்க. அவங்க வந்து அப்படி அவங்க வேற ஏதாவது பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அதற்குரிய தண்டனையை வந்து அந்த கடவுள் வந்து அந்த காளி வந்து கொடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நம்பிக்கையாக இருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ஸோ உங்களுக்கு அந்த மாதிரி மைண்டு ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருந்தது அப்படின்னா உங்களுக்கு பிடிச்ச கேம்ஸ் விளையாட ஆரம்பிங்க. ஓகே, உங்களுக்கு கேரம் போர்ட் பிடிக்கும்னா கேரம் போர்ட் செய்யுங்க. அதாவது மைண்டை வந்து உங்களுக்கு டைவெர்ட் பண்ணுறதுக்காக நீங்கள் வந்து விளையாட்டில் உங்களை வந்து ஈடுபடுத்திக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, உங்களுக்கு பிடிச்ச விளையாட்டில் உங்களை ஈடுபடுத்திக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அதாவது சில விஷயங்களை வந்து ரொம்பையும் நம்பாமல், அதே மாதிரி அதாவது ஒரு ஓப்பன் மைண்டடாக அவங்க பண்ணாங்கன்னா அது அவங்களுக்கே போய் சேரட்டும்னு சொல்லிட்டு நீங்கள் பண்ணிக்கோங்க. ரொம்ப வந்து யார் மேலேயும் ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன் வைக்காதீங்க. ஏன்னா எக்ஸ்பெக்டேஷன் வைக்கும்போது தான் நமக்கு வந்து ஒரு ஏமாற்றம் வந்து கிடைக்கும். எதிர்பார்ப்பு இருக்கும்போது தானே ஒரு ஏமாற்றம் கிடைக்கும். ஸோ நீங்கள் யார்கிட்ட இருந்துமே எதையுமே எதிர்பார்க்காதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, நீங்கள் வந்து மனசு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்கிட்ட சொன்னீங்க அப்படின்னா உங்கள் முன்னாடி உங்களுக்கு ஆறுதல் சொல்கிற மாதிரி சொல்லிவிட்டு உங்களுக்கு பின்னாடியே வந்து கண்டிப்பாக போய் பேசுவாங்க. ஓகே, ஏன்னா யாரோட மைண்டுமே வந்து இன்றைக்கெலாம் வந்து ஒரு நல்ல மைண்டே இல்லை. ஒரு உள்ளுக்குள்ளே வந்து ரொம்ப வந்து அவங்க அழுக்காக தான் இருக்காங்க. ஓகே, நீங்கள் வந்து கஷ்டப்பட்டால் அதை சந்தோஷப்படக்கூடிய ஒரு மனநிலைமையில தான் இருக்காங்க. ஓகே, நீங்கள் அழுகிறத பார்த்தா அவங்களும் அழுவாங்க அப்படின்லாம் நீங்கள் நினச்சே பார்க்காதீங்க. ஓகே, எப்பயுமே வந்து நீங்கள் வந்து நல்லா கரெக்டாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏற்ற ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்து கடவுள் வந்து எப்பயுமே கொடுப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்குரிய நியாயம் வந்து உங்களுக்கு பெற்றுத்தரப்படும் சொல்கிறாங்க. இப்போ காளி கோவிலெல்லாம் போயிட்டு இப்போ ஒரு ப்ராப்பர்ட்டி ஏமாற்றிட்டாங்க, சொத்தை ஏமாற்றிட்டாங்க, இல்லை உங்களோட ஒரு ரிலேஷன்ஷிப்பில் துரோகம் பண்ணிட்டாங்க அப்படின்னா மடப்புரம் காளி, வெட்டுடையார் காளி கோயிலெல்லாம் நீங்கள் போய் மனதார வந்து அம்பாள்கிட்ட வந்து கோரிக்கை வைக்கும்போது மாசாணி அம்மன் இருக்காங்க, அந்த மாதிரி வந்து துதியான தெய்வங்கள்கிட்ட வந்து நீங்கள் கண்டிப்பாக போய் அவங்களோட ப்ராப்ளத்தை சொன்னீங்க அப்படின்னா உங்களை கஷ்டப்படுத்தினவங்களுக்கு கண்டிப்பாக தண்டனை கிடைக்கும். அதே நேரத்தில் அவங்க வந்து மனதார திருந்துறதுக்கும் அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு வந்து கடவுள் வந்து கொடுப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, சில பீப்புள் வந்து உங்களோட லைஃப்பில் தே உங் உங்கள் நல்லதுக்காக வந்து வரலாம். சில பேர் வந்து தேவையே இல்லாமல் உங்களுக்கு ஒரு பாடமாக வரலாம். ஓகே, ஸோ நீங்கள் எப்படி அவங்கள ஈர்க்கிறீங்க அப்படின்றது தான் வந்து உங்களுடைய ஒரு மைண்டு. ஸோ நீங்கள் வந்து மைண்டில் வந்து என் என் அதாவது எப்படி நீங்கள் நினைக்கணும் அப்படின்னா, அதாவது என் கூட நீங்கள் மட்டும் நல்லா இருக்கணும்னு நினைக்காம என் கூட ட்ராவல் பண்ணுறவங்க எல்லாருமே நல்ல மனிதர்களாக இருக்க வேண்டும் அப்படின்னு நீங்கள் நினைக்கணும். இப்போ நம்ம ஒரு காரில் போகிறோம் அப்படின்னா நாலு சைடுமே கார் வரும். முன்னாடி கார் போயிட்டுருக்கும், பின்னாடி கார் போயிட்டுருக்கும், சைடில் போயிட்டுருக்கும், சை இந்த சைடில் ரைட் லெஃப்ட் லெஃப்ட் ரெண்டு சைட்லையுமே போயிட்டுருக்கோம். ஸோ அப் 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 அண்ட் டவுனும் போயிட்டுருக்கோம். ஸோ நம்ம வந்து கார் நல்லா தான் ஓட்டினா கூட நம்மளை சுற்றி உள்ள அந்த நாலு பேரும் நல்லா ஓட்டினா தான் நம்மளால் சேஃபாக போய் சேர முடியும். ஓகே, இந்த சைடில் இருக்கவன் இடித்தாலும் சரி, இல்லை முன்னாடி போகிறவன் பிரே சடன் பிரேக் போட்டாலும் சரி, பின்னாடி வந்தவன் ஸ்பீடாக வந்து இடிச்சிட்டாலும் சரி, எப்படி இடித்தாலும் வந்து நமக்கு பாதிப்பு வரும். ஸோ அதனால நம்ம வந்து என்ன செய்யணும்னா, நம்ம கூட ட்ராவல் பண்ணுறவங்களும் நம்ம கூட ந நல்ல ஒரு மனிதர்களாக இருக்க வேண்டும்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட நீங்கள் ஒரு வேண்டுதல் வச்சுக்கோங்க. ஓகே, ஸோ அப்போ வந்து நீங்கள் வந்து நல்ல பீப்புளை மட்டும்தான் ஈர்க்க மு ஈர்ப்பீங்க. ஓகே, உங்களை சுற்றி உள்ள கெட்டவங்களாம் காணாமல் போயிடுவாங்க. அதாவது அவங்க அவங்க லைஃப்பை பார்த்து வேறு ஒரு வேலை வந்து போயிடுவாங்க. ஓகே, உங்களை வந்து டிஸ்டர்ப் பண்ணவே மாட்டாங்க. ஓகே, இதுதான் வந்து கடவுளோட ஒரு பெரிய அனுகிரகமாக நமக்கு இருக்கும். ஓகே, எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் லைஃப் வந்து பேலன்ஸ் பண்ணி போகிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து உங்களோட மைண்டு வந்து ரெஃப்ரெஷ் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ஒரு விஷன் போர்டு ரெடி பண்ணி நீங்கள் வந்து எதெல்லாம் ஈர்க்கணும், உங்களுக்கு மணி ஈர்ப்பு வேணுமா, இல்லை ரிலேஷன்ஷிப்பில் வந்து நல்ல மனிதர்களை ஈர்க்கணுமா, என்ன உங்களுக்கு ஈர்ப்பு ஈர்க்கணும் வாழ்க்கையில் அப்படின்னு சொல்கிறத வந்து ஒரு விஷன் போர்டில் ஒரு பேப்பரில் எழுதி உங்கள் கண்ணில் தெரிகிற மாதிரி வந்து வச்சுக்கோங்க. ஓகே, கண்டிப்பாக வந்து அதை அடிக்கடி பார்க்கும்போது அந்த விஷயம் வந்து கண்டிப்பாக நடக்கும். அதே மாதிரி பாசிட்டிவ் அஃபர்மேஷன் சொல்லிக்கிட்டே இருங்க. ஓகே, உங்களுக்கு வந்து நல்ல மனிதர்களை நான் ஈர்க்க வேண்டும், I am a money magnet, magnet அதாவது ஒரு மணி ஈர்ப்பு வேணும் அப்படின்னா I am a மணி மேக்னெட்டுன்னு சொல்லலாம். அந்த மாதிரி வந்து சில விஷயங்கள் உங்களுக்கு எது வேணுமோ அதை வந்து அட்ராக்ட் பண்ணுறதுக்கு அஃபர்மேஷன் சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நிறைய புக்ஸ் படிங்க, அதில் வந்து நிறைய நாலேஜ் உங்களை கேதர் பண்ணுங்க. இப்போல்லாம் வந்து எல்லாத்துக்குமே வந்து உங்களுக்கு சப்டைட்டில்ஸ் வந்துருச்சு. ஓகே, எந்த லாங்குவேஜில் இருந்தாலும் கூட நீங்கள் வந்து மொபைல்லையே வந்து நீங்கள் அதோட புக்கை வந்து நம்மளோட தமிழில் வேணுமா, இங்கிலீஷில் வேணுமா, எதில் வேணுமோ நீங்கள் வந்து டப் பண்ணி நம்ம வந்து பார்த்துக்கலாம், அந்த கதையை வந்து படிச்சுக்கலாம். ஓகே, ஸோ அந்த மாதிரி வந்து நிறைய புக்ஸ் படிங்க. நிறைய புக்ஸ் படிக்கும்போது உங்களோட மைண்டை வந்து ஆட்டோமேட்டிக்காகவே வந்து சரியாகும். அதே மாதிரி கிரவுண்ட் your self, அதாவது உங்களை உங்களை நிலைநாட்டிக்கிறதுக்கு என்னென்னலாம் பண்ணணுமோ அதை வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, மெடிடேஷன் பண்ணுங்க, யோகா பண்ணுங்க. ஓகே, உங்களுக்கு தியானம் தியானம் மூலமாகவே நீங்கள் நிறைய விஷயங்கள் வந்து சாதிக்கலாம். ஓகே, கண்களை மூடிக்கொண்டு அமைதியான ஒரு இடத்துல தேர்ந்தெடுத்து நீங்கள் அந்த அந்த இடத்துல அமைதியாக உட்காருங்க. உட்கார்ந்ததுக்கப்புறம் கண்களை மூடிட்டு இந்த மாதிரி கூட நீங்கள் ஒரு முத்திரை வச்சுக்கலாம். ஓகே, இந்த ரெண்டு விரல் மூணு விரல் விட்டுட்டு இந்த ரெண்டு விரலை மட்டும் கனெக்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு முத்திரை வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து அமைதியாக கண்களை மூடி உங்களுக்கு என்ன வேணுமோ அதை வந்து கடவுள்கிட்ட பிரார்த்தனையாக வைங்க. ஓகே, ஸோ விஷுவலைஸ் பண்ணுங்கள். இப்போ ஒரு ஒரு பெரிய வீடு வாங்கணும், புது வீடு வாங்கணும் அப்படின்னா ஏற்கனவே அந்த புது வீடு வாங்கின மாதிரியும் உங்கள் ஃபேமிலியோடு நீங்கள் அங்கே போய் சந்தோஷமாக இருக்கிறது மாதிரியும் நீங்கள் வந்து ஒரு தன்னைத்தானே வந்து ஒரு அந்த வீட்டில் வந்து உங்கள் ஃபேமிலி கூட நீங்கள் டைம் ஸ்பெண்ட்ற மாதிரி, ஹாலில் வந்து பெரிய சோஃபா வாங்கி போட்டு அந்த சோஃபாவில் உட்காந்து நீங்கள் பேசிக்கிட்டு இருக்க மாதிரி, அந்த மாதிரி வந்து விஷுவலைஸ் பண்ணுங்கள். ஓகே, அப்படி செய்யும்போது அடுத்து அடுத்த ஒரு மாதங்களில் ஒரு ஃபியூ மந்த்ஸுக்குள்ளேயே நீங்கள் நினச்சது நிறைவேறும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, நிறைய பேருக்கு உங்களால் முடிந்த அளவுக்கு நீங்கள் வந்து உதவி செய்யுங்க. உதவி செய்கிற தப்பே இல்லை. தெரிஞ்சவங்களுக்கு தெ செய்கிறத விட தெரியாத ஏழை மக்களுக்கு நீங்கள் உதவி செய்யும்போது கடவுள் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து பதில் சொல்வாங்க. மெடிடேஷன் பண்ணும்போதே உங்களுக்கு நிறைய ஆன்சர்ஸ் வந்து வரும். உங்களோட ஆகாஷிக் ரெக்கார்ட்ஸை வந்து ஓப்பன் பண்ணும்போது அப்போ அங்கே வந்து உங்களுக்கு ஏன் நீங்கள் இந்த பிறப்பெடுத்தீங்க, எதனால் இப்படி கஷ்டப்படுறீங்க, அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் வந்து உங்களுக்கு அந்த மெடிடேஷன்ஸில் வந்து ஆன்சராக வந்து வரும். ஓகே, உங்களுக்கு அதுக்கப்புறம் வந்து ஒரு அமைதியான ஒரு அதுக்கு சொல்யூஷன் என்னன்றது வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து கிடைக்கும் அந்த மெடிடேஷன் மூலமாக அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டு கடுமை வருது. சில இடத்துல வந்து வெயிட் பண்ண சொல்லுவாங்க. ஏன்னா அது வந்து உங்களுக்கான ரைட் டைம் கிடையாது. ஸோ கொஞ்ச நாள் வெயிட் பண்ணு, உனக்கான நேரம் வரும், அப்போது உன்னுடைய நிறைவேறும், உன்னுடைய ஆசைகள் எல்லாம் நிறைவேறும் அப்படின்னு சொல்லி அவங்களே வந்து உங்களுக்கு மெடிடேஷனில் உங்களுக்கு வந்து மெசேஜஸ் வந்து கொடுப்பாங்க. சில நேரத்தில் கம்பல்சரியாக நோன்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா ஏன் நம்ம வந்து நோ சொல்கிறாங்க அப்படின்றதே நமக்கு தெரியாது. அவங்க நோ சொல்கிறதும் நமக்கு வந்து ஒரு நல்லதுக்கு தான் அப்படின்றத வந்து அதுக்கப்புறம் நீங்கள் கடைசியாக தான் வந்து நீங்கள் அதை வந்து உணர்வீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சில நேரத்தில் ஏஞ்சல்ஸோட உங்களுக்கு உதவி தேவைப்படலாம். அப்போ நீங்கள் ஏஞ்சல்ஸ்கிட்ட கேட்கும்போது ஏஞ்சல்ஸ் வந்து உங்களுக்கு ஒரு ஆன்சர்ஸை வந்து கண்டிப்பாக வந்து கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் உங்களோட அந்த அந்த சுச்சுவேஷன்லேருந்து நீங்கள் கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகி வருவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அதுக்கப்புறம் அந்த அந்த கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு பிக் ஹாப்பி சேஞ்சஸ் வந்து வாழ்க்கையில் வரும். அந்த சந்தோஷத்தை அனுபவிக்கிறதுக்கு நீங்கள் வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நீங்கள் கண்டினியூஸாக வந்து பண்ணிகிட்டே இருக்கும்போது உங்கள் வாழ்க்கை மாறும். உங்களுக்கு சந் நீங்கள் கேட்ட சந்தோஷம் உங்களை தேடி வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. நிம்மதி வரும். ஓகே, ஸோ நீங்கள் வந்து மெடிடேஷன் மூலமாக எவ்வளோக்கு எவ்வளோ முடியுமோ கண்டிப்பாக ஒரு five minutes morning, ten minutes night கூட நீங்கள் வந்து மெடிடேஷன் ஸ்டார்ட் பண்ணுங்கள். இப்போவே இந்த நாள்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எல்லா வித ஆன்சர்ஸும் உங்களுக்கு மெடிடேஷன் மூலமாகவே கிடைக்கும்னு சொல்கிறாங்க. Okay, thank you thank you so much. இந்த பதிவை பார்த்தவங்க அனைவருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலே ரிலேஷன்ஷிக்கு வந்து ஃபார்வர்ட் பண்ணுங்கள். ஹைப் கண்டிப்பாக கொடுங்க. Okay, thank you thank you so much.